வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புனித டேவிட் கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை வாங்க நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, புனித ஜார்ஜ் கோட்டை இந்தியாவிலே வந்து பிரித்தானியரின் முதலாவது கோட்டையாகத்தான் இருக்கிறதா. பிரான்சிட்டே வந்து ஆண்ட்ரூ கோகன் என்ற ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த இரு அதிகாரிகளின் முயற்சியால் தான் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து சென்னை நகர்ல வந்து கட்ட தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஆறு மீட்டர் உயரமான சுவர்களை கொண்டிருந்த இந்த கோட்டை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து இடம்பெற்ற பல தாக்குதல்களை வந்து சமாளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆங்கில ஆளுநர்களின் தலைமையிடமாக விளங்கிய இந்த கோட்டை பகுதியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் தலைமை செயலகம், அமைச்சர் அலுவலகங்கள், சட்டமன்றம் ஆகியவை வந்து இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. கோட்டைக்கு உள்ளே வந்து வர மூன்று வாயில்கள் வந்து இருக்கிறதாம். கோட்டையை சுற்றி வந்து அகழி உள்ளதையும் வந்து இன்று காணலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் புனித டேவிட் கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து தர்ற வர்றதுக்கு தயாராக இருக்கிறது. இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.